ஹாய் ஹலோ வணக்கம் டு எவ்ரி ஒன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஈரோடு மாவட்டம் கனகபுரம் அப்படின்ற ஏரியாவில் அமைஞ்சிருக்க ஒரு தோட்டத்தோட கொண்ட ஒரு வீட்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட சைஸ் மொத்தமாக பார்த்தோம்னா 84 சென்ட்டுங்க. 84 சென்ட்டில் நமக்கு ஒரு 3 BHK வீடு, அதுபோக பின்னாடி வந்து நமக்கு ஒரு 30 தென்னை மரம், 2 வந்து மாமரம், வாழை மரம் எல்லாமே கொண்ட ஒரு தோட்டத்தை வீடு தாங்க மொத்தமாக டோட்டலாக சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டம் கரெக்டாக கனகபுரம்ன்ற ஏரியாவில் கனகபுரம் பஸ் ஸ்டாப் மெயின்லேயே அமைஞ்சிட்டுங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஷாப் ஒன்று, ஒரு வீடு ஒன்று ரெண்டல் பர்பஸ்க்காக விட்டுருக்காங்க. அது ரெண்டுமே ரெண்டல் வந்துட்டுருக்குங்க. இப்போ உள்ளே நுழைஞ்சோன்னே நம்ம பார்த்தோம்னா பார்க்குறது அந்த 3 BHK வீடு தாங்க. வெளியே நல்லா போர்ட்டிகோ சைஸ் வந்து பார்த்தோம்னா நல்லா தாராளமாக இட வசதி அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ள நமக்கு வெளியே நமக்கு கார் பார்க்கிங்கோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம தாராளமாக ஒரு 3 to 4 car நிறுத்துகிற அளவுக்கு. அடுத்து நம்ம உள்ளே பார்க்குறது வந்து ஹால் செட்டப்புங்க. 16க்கு 16ன்ற சைஸில் நல்ல பிரம்மாண்டமான பெரிய ஹாலாகவே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தோம்னா நமக்கு கட்டி ஒரு 12 வருஷம் ஆச்சுங்க. மணலில் கட்டின தரமான வீடுங்க. பில்டிங் வந்து பக்கா ஸ்ட்ராங்காக இருக்குங்க மணலில் கட்டினால. நம்ம இப்போ பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. இதோட சைஸ் வந்து 10க்கு 10ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து உள்ளே வரப்போ நம்ம டைனிங் ஏரியா தனியாக இண்டிவிஜுவலாக டைனிங் ஏரியா நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டைனிங் ஏரியாவோட சைஸ் வந்து பார்த்தோம்னா 8க்கு 16ன்ற சைஸில் டைனிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸான டைனிங்காகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து கிச்சன் வந்து பார்த்தோம்னா நமக்கு 10க்கு 10ன்ற சைஸில் தாராளமாக பெரிய கிச்சனாகவே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்டோர் ரூம் வந்து தனியாக நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது இன்னொரு பெட்ரூமுங்க. ரெண்டாவது பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தோம்னா நமக்கு 10க்கு 16ன்ற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியே வந்து பார்த்தோம்னா மேலே மாடியில் வந்து பார்த்தோம்னா இன்னொரு பெட்ரூம் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறப்ப நம்ம அந்த பெட்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். யாராவது ரிலேட்டிவ் யாராவது வரப்போ அந்த பர்பஸ்க்காக மாடியில் ஒரு பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து வெளியே அவுட் சைடு வந்து பார்த்தோம்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் வித் டாய்லெட்டோடு வந்து வெளியே அவுட் சைடு வந்து ஒரு இதை அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து சைடு ஏரியாங்க. சைடில் வந்து பார்த்தோம்னா எல்லாம் கம்பி வேலி போட்டு நல்லா பாதுகாப்பான ஏரியாவாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம வெளியே இருக்க நம்ம தோட்டத்தை வந்து பார்த்துடலாங்க. இது வந்து மாடி இல்லைங்க. மாடியில் இருக்க ஒரு பெட்ரூம் சொன்னோம்ல, அந்த மாடியில் இருக்க ஒரு பெட்ரூம் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. ஏரியா வந்து நல்லா அமைதியான ஏரியாங்க. உங்களுக்கு நமக்கு ஒரு பண்ணை வீடாக எதிர்பார்க்குறவங்களுக்கும் இந்த வீடு நல்லா சூட் ஆகுங்க கண்டிப்பாக. மேலே வந்து பார்த்தோம்னா நமக்கு தனியாக அந்த ஒரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு அது ஒரு ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் பார்த்தோம்னா அந்த 30 தென்னை மரங்க. நெல் வந்து இப்போ பயிர் வந்து நட்டுருக்குறாங்க. நல்லா வளர்ந்து செழிப்பாக இருக்குங்க. இது வந்து 30 தென்னை மரம். அது எல்லாமே அந்த லாஸ்ட்டில் தெரியிற தென்னை மரம் வரைக்கும் அந்த 84 சென்ட் வந்து கவர் ஆகுங்க உங்களுக்கு. இது வந்து அந்த ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த தேர்டு பெட்ரூம் வந்து சொன்னேன் இல்லைங்க, அது ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு லேண்ட் ரேட்டு வந்து நல்லா போயிட்டுருக்குங்க. இதோட விலை வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 2.50 லட்சம் மட்டுமே சொல்கிறாங்க. அதுலேருந்து விலை குறைச்சி பேசிக்கலாங்க. உங்களுக்கு டோட்டலாக 84.5 சென்ட் வருங்க உங்களுக்கு. இதுதான் வெளியே இருக்கிற நம்ம தோட்டத்து ஏரியாங்க. இதில் பார்த்தோன்னா நமக்கு சொட்டு நீர் பாசனமும் வந்து அவங்க ஆல்ரெடி அமைச்சிருக்கு. அதில் அதோடையே நமக்கு கொடுத்துருவாங்க. இது வெளியே வந்து தோட்டத்துக்கு முன்னாடி இருக்க ஏரியாங்க. இது வந்து நமக்கு மாடு கட்டுறதுக்கான ஏரியா வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாட்டு தொழுவம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதுக்கான இப்போ தோட்டத்துக்கு வந்து போகிறதுக்கு வழி வந்து சைடில் ஒரு கேட்டு வச்சு போகிறதுக்கு உண்டான வழி அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. டோட்டலாக வந்து பார்த்தோம்னா ஒரு 30 தென்னை மரம் எல்லாமே வந்து நல்லா காய் காய்க்கிற செழிப்பான நிலையில தான் இருக்குதுங்க. நெல் வந்து பயிரிட்டுருக்குறாங்க உங்களுக்கு. இதோட டோட்டலாக வந்து அப்படியே நமக்கு கொடுத்துருவாங்க. மற்றபடி இந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Yuthan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள வீடு, காடு, தோட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.